திருச்சிற்றம்பலம். தேவாரம் சம்பந்தப் பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையில் நூற்றி ஐந்தாவது பதிகம் திருக்கலிக்காமூர் பதிகம். இதன் பண் பழம்பஞ்சுரம், ராகம் சங்கராபரணம். திருச்சிற்றம்பலம். மடல் வரையின் மதுவிம்மு சோலை வயல் சூழ் அழகாரும். மடல் வரையின் மதுவிம்மு சோலை வயல் சூழ் அழகாரும். கடல் வரை யோதம் கலந்து முத்தம் சொரியும் கலிகாமூர். உடல் வரை இன்னுயிர் வாழ்க்கை ஆய ஒருவன் கழல் ஏத்த இடர் தொடரா வினையான சிந்தும் இறைவன் அருளாமே. மாசு பிறக்கிய மேனியாரும் மருவும் துவராடை மீசு பிறகிய மெய்யினாரும் அறியார் அவர் தோற்றம். காசினி நீ திரள் மண்டி எங்கும் வளமார் கலிகாமூர். ஈசனை எந்தை பிரானை ஏத்தி நினைவார் வினை போமே. ஆழியுள் நஞ்சு அமுதார உண்டு அன்று அமரர் அமுதுண்ண. ஊழி தோறும் உளர அளித்தான் உலகத்து உயர்கின்ற காழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழார் கலிகாமூர். வாழியம்மானை வணங்கி ஏத்த மறுவா பிணிதானே. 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 ஏத்த மறுவா பிணிதானே. ஏத்த மறுவா பிணிதானே. திருச்சிற்றம்பலம்.